ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உங்களுடைய HIKVISION டிவியோட பாஸ்வேர்டை எப்படி ரீசெட் பண்ணுறது பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தோம்னா நீங்கள் மொபைல் ஃபோனில் பார்த்துருக்கிறீங்க, அதாவது இது மாதிரி மொபைல் ஃபோனில் பார்க்கும்போது எனக்கு டிவியோட பாஸ்வேர்டை மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணலாம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு மொபைல் ஃபோனில் எனக்கு வீடியோ வருது, எது பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எனக்கு டிவிஆரில் போயிட்டு லாகின் பண்ணி பார்க்கணுன்னா எனக்கு பாஸ்வேர்டு தெரியல, பாஸ்வேர்டு மறந்துட்டேன். நான் எந்த பாஸ்வேர்டு போட்டாலும் தப்புன்னு தான் வருது. இது எப்படி ரீசெட் பண்ணலாம் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தோம்னா உங்கள் டிவிஆர் போயிடுங்க. டிவிஆரில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். இங்கே மெனுக்குள்ளே போங்க. மெனுக்குள்ளே போன பிறகு பாஸ்வேர்டு கேட்கும். உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டும் போட்டு பாருங்கள். உங்கள் ஞாபகம் இருக்க பாஸ்வேர்டும் போட்டு பாருங்கள். ஓரளவு ஒர்க் ஆகிடுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா வந்து ரீசெட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு என்ட்ரு கொடுத்துட்டு நான் லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இங்கே பாஸ்வேர்டு தப்புன்னு தான் வருது. இப்போ நம்ம செய்யப்படுறது பார்த்தோம்னா கீழே ஃபர்கெட் பாஸ்வேர்டு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஹைகனெக்ட் ஆப்னு இருக்கு இல்லையா, இந்த வழியாக நம்ம ரீசெட் பண்ண போகிறோம். இப்போ ஜஸ்ட் பார்த்தோம்னா இதுக்கு நம்ம கீழே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு இங்கே ரெண்டு விதமான QR கோடு வரும். அதாவது இந்த QR கோடு வந்து அப்ளிகேஷனான QR கோடு, இது வந்து டிவைஸ் QR கோடு. இதை நம்ம ஸ்கேன் பண்ணணும். இப்போதைக்கு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் போயிட்டு இங்கே கேமரா ப்ளே பண்ணிலாம் பார்க்க முடியுது. ஆனால் பாஸ்வேர்டு தெரியலங்கும் போது ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் ஐக்கான் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது இங்கே ஸ்கேன் QR கோடு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக பார்த்தோம்னா இந்த QR கோடை நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ண பிறகு லோட் ஆகும். லோட் ஆகி இது ஒரு கோடு கொடுக்கும். இந்த கோடை நம்ம என்டர் பண்ண வேண்டியிருக்கும். ஜஸ்ட் இப்போதைக்கு இந்த கோடை இந்த இடத்துல என்டர் பண்ண போகிறோம். ஜஸ்ட் இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த கோடு பார்த்தோம்னா கோடை என்டர் பண்ணிட்டு கீழே என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்துட்டு இங்கே ஓகே கொடுங்க. கீழே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே கிரியேட் நியூ பாஸ்வேர்டு கேட்கும். இங்கே நமக்கு தேவையான பாஸ்வேர்டு கொடுக்கலாம். இப்போதைக்கு நான் வழக்கம் போல் நான் பாஸ்வேர்டு செட் பண்ணுறேன். இங்கே பாஸ்வேர்டு கொடுத்துட்டு என்டர் கொடுங்க. அடுத்து கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுங்க. அதே பாஸ்வேர்டு கொடுங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இங்கே என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே பாஸ்வேர்டு ரீசெட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம லாகின் பண்ணலாம். ஜஸ்ட் இப்போ இதை கேன்சல் கொடுத்துட்றேன். இங்கே நம்ம பாஸ்வேர்டு போடலாம். பாஸ்வேர்டு போட்டு என்ட்ரு கொடுக்குறேன். என்ட்ரு கொடுத்துட்டு லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்ததும் இங்கே பாஸ்வேர்டு லாகின் ஆகிடுச்சு. மெனுக்குள்ளே ஓப்பன் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இது மாதிரி தான் நீங்கள் மொபைல் ஃபோனில் பார்க்கும்போது நீங்கள் ரீசெட் பண்ணுற மெத்தட் இதுதான். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கோங்க.